அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ஆறு. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் வழங்கிய பல சிறப்புகளை பற்றி அல்லாஹ் தெளிவாக திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அவைகளை சரியாக நாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். அளப்பெரிய அருட்கொடைகளை அவர்களுக்கும் அவருடைய மகனாருக்கும் வழங்கியிருக்கிறான். அதில் முப்பத்தி நாலாவது அத்தியாயம் பத்து பதினொன்று ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், தாவூதுக்கு நாம் அருளை வழங்கினோம். அருள் மட்டும் வழங்கினது மட்டுமல்லாமல் மலைகளே, மலைகளை நோக்கி அல்லாஹ் சொல்கிறான், மலைகளே, பறவைகளே, பறவைகளையும் மலைகளையும் அல்லாஹ் அழைத்து அல்லாஹ் அவைகளுக்கு கட்டளையிடுகிறான், அவருடன் சேர்ந்து துதியுங்கள் என்று கூறினோம். போர் கவசங்களை முதல் முதலாக உலகத்தில் போர் செய்யக்கூடிய ஆயுதங்களால் தாக்கப்படும் போது அவைகளிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக போர் கவசங்களை செய்யக்கூடிய அறிவையும் ஆற்றலையும் அல்லாஹ் முத முதல்ல தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கியதாக இங்கே சுட்டி காட்டுகிறான். போர் கவசங்களை செய்வீராக, அவற்றின் வளையங்களை ஒழுங்குபடுத்துவீராக என்று கூறி அவருக்கு இரும்பை நாம் மென்மையாக்கினோம். இரும்புங்கிறத அப்போதுதான் கண்டுபிடிக்கப்பட்டு அதை மென்மையாக எப்படி வேண்டாலும் வளைத்து உருக்கி பொருள்களை செய்யக்கூடிய அறி அறிவையும் ஆற்றலையும் அல்லாஹ் அவருக்கு வழங்கியதாக இங்கே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நல்லறத்தை செய்யுங்கள், நீங்கள் செய்பவற்றை நான் பார்ப்பவன் என்றும் கூறினோம் என்று முப்பத்தி நாலாவது அத்தியாயம் பத்து பதினொன்று ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் மாலையிலும் காலையிலும் மலைகளும் ஒன்று திரட்டப்பட்ட பறவைகளும் அவருடன் இறைவனை துதிக்குமாறு நாம் வசப்படுத்தி கொடுத்தோம். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இவைகளை அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான். இது ஒரு அற்புதம். அவைகள் ஒவ்வொன்றும் அவனை நோக்கி திரும்புவையாக இருந்தன. அவரது ஆட்சியை நாம் பலப்படுத்தினோம். அவருக்கு ஞானத்தையும் தெளிவான விளக்கத்தையும் கற்றுக் கொடுத்தோம் என்று முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் பதினெட்டு பத்தொம்போது இருபது ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அருட்பெரும் அருட்கொடையால் பலவிதமான அறிவாற்றலையும் நல்ல உடல் வலிமையும் தெளிவாக ஆட்சி செய்யக்கூடிய கல்வி ஞானத்தையும் மேலும் இரும்பையும் அவர்களுக்கு மென்மையாக்கி கொடுத்தோம் என்று இது.